Number 11, f of a to b ஆனது இருபுற சார்பு மற்றும் n of b 7 எனில் n of a காண்க அப்படின்னு இருக்கு. n of ஏவும் 7 தான். ஏன்னா இருபுற சார்புன்னு கொடுத்துட்டாங்க. இருபுற சார்புனா ஒன்றுக்கொன்று சார்பாகவும் இருக்கணும், மேல் சார்பாகவும் இருக்கணும்னு சொல்லிட்டோம். மேல் சார்புனா துணை மதிப்பகமும் வீச்சகமும் சமமாக இருந்தால் அது மேல் சார்பு. அப்போது துணை மதிப்பகம் கொஸ்டின்லேயே n of A n of பியும் ஈக்குவலாக இருக்கணும். ஒரு வேல்யூ 7ன்னு கொடுத்துட்டாங்க. ஸோ மற்றொரு மதிப்பும் கண்டிப்பாக 7ஆக தான் இருக்கணும். ஸோ ஆன்சர் வந்து 1. So now question number 12. F மற்றும் ஜி என்ற இரண்டு சார்புகளும், இது எஃப்னுடைய ஆர்டர் பேர் இருக்குது, ஜியினுடைய வரிசை ஜோடி என கொடுக்கப்பட்டால் எஃப் not ஜியின் வீச்சகம் கண்டுபிடிக்கணும். எப்போவுமே வீச்சகம் அப்படிங்கிறப்ப அந்த இரண்டாவது உறுப்புகள் எல்லாமே வீச்சகம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போது இந்த இடத்துல ஃபஸ்ட்டு எஃப் நாட் ஜின்னு கொண்டு போய்க்க. ஸோ ஒவ்வொரு டைமும் நம்ம ஜியை தான் உள்ளே எடுத்துகிட்டு போவோம். அப்போ ஜிக்கான உறுப்புகளை பாரு. ஜி இது இங்கே என்ன இருக்குது? ஃபஸ்ட்டு உறுப்பு. ஸோ 0 1 2 -4 7. இதை வந்து நம்ம பிரதியிட்டுட்டே வரணும். ஸோ இதெல்லாம் 0 1 2 -4 7. இதை பிரதியிடுறப்ப என்ன ஆன்சர் இருக்கோ அதை நம்ம வீச்சகத்துக்கு கொண்டு வரணும். ஸோ 0ன்னு சப்ஸ்டிட் பண்ணு. ஜி ஆஃப் 0, 0க்கு பக்கத்தில் என்ன இருக்குது? 2. ஸோ இந்த இடத்துல 2. ஸோ ஜி இங்கே இருக்கிறதெல்லாம் ஜி ஆஃப் ஜி ஆஃப்னு வருது. இரண்டாவது உறுப்புகள் அனைத்தும் ஜி ஆஃப் அப்படின்னு வரக்கூடிய answer. So g of 0 2. இப்போ எஃப் ஆஃப் 2 பாரு, எஃப் பாரு. எஃப் ஆஃப் 2 என்ன? இங்கே அதுக்கு பக்கத்தில் என்ன இருக்கோ அதுதான் ஆன்சரு. ஸோ இது 2, இது எஃப் ஆஃப் 2, இது 3, இது எஃப் ஆஃப் 3, இது 4, இது எஃப் ஆஃப் 4, இது 5, இது எஃப் ஆஃப் 5ன்னு அர்த்தம். ஸோ 0, எஃப் ஆஃப் 2க்கு பக்கத்தில் 0ன்னு இருந்தால் அது 0வை எடுத்து எழுதிக்கணும். அடுத்தது இப்போ 0 பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து 1, g of 1. G of 1 என்ன? ரொம்ப ஈஸி. ஜி ஆஃப் 1 எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. 1க்கு பக்கத்தில் என்ன இருக்குது? 0. ஸோ அந்த 0வை எடுத்து எழுதிக்கணும். இப்போ எஃப்பை பாரு. F of 0, f of 0, 0க்கு பக்கத்தில் என்ன இருக்குது? 1. இதுதான் எஃப் ஆஃப் 1. ஸோ இந்த இடத்துல இந்த 1ன்னு எடுத்து சொல்லி ஸோ இது பார்த்துட்டோம். அடுத்தது 2 -4 7. So 2. So g of 2, g of 2னா இதில் பாரு, ஜி ஆஃப் 2 பக்கத்தில் என்ன இருக்குது? 4. ஸோ அந்த 4 எடுத்து எழுதிடு. ஸோ இந்த இடத்துல 4 எழுதிட்டேன். அடுத்தது எஃப் ஆஃப் 4. இப்போ எஃப்பை வந்து பார்க்கணும். எஃப்பு இங்கே 4, 4 பக்கத்தில் என்ன இருக்குது? 2. அந்த பக்கத்தில் வர்றது தான் எடுத்து எழுதிக்கணும். So 2. Next g of -4 இல்லையா?
-4. அப்போ இந்த g of -4 power பக்கத்தில் என்ன இருக்குது? 2. ஸோ 2 ஒன்று எழுதியாச்சு. அடுத்தது f of 2. F of 2 என்ன? எஃப் ஆஃப் 2 இங்கே 0. ஸோ இங்கே வந்து 0 அப்படின்னு சொல்லி எழுதிட்டோம். அடுத்தது g of 7. G of 7 என்ன? 0. இப்போ எஃப்பை பார்க்கணும். எஃப் ஆஃப் 0 1. ஸோ இந்த இடத்துல 1. ஸோ அந்த ஆன்சர் எல்லாம் தான் வீச்சகம் 0 1 2, option 4. Question number 13, f of x equal to this எனில் இந்த 4 ஆப்ஷனில் எது கரெக்டு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதில் ஆப்ஷன் 3 வந்து கரெக்டு. ஸோ இது வந்து formula root of 1 plus x square y square less than or equal to root of 1 plus x squared into root of 1 plus y squared. So f of x y less than or equal to f of x into f of y. So option 3 is the correct one. Now question number 14, g equal to இந்த வரிசை ஜோடி கொடுக்கப்பட்டுள்ளது. G of x னுடைய value alpha x plus beta அப்படின்னு இருக்கு. என கொடுக்கப்பட்டால் ஆல்ஃபா பீட்டானுடைய மதிப்பு காண்க. இது வந்து ஆப்ஷன் 2 வந்து கரெக்டானது. இப்போது எக்ஸுக்கு ஆல்ஃபா 2 பீட்டா -1 எடுத்துகிட்டு எக்ஸோட மதிப்பு இந்த 1 2 3 4 ஃபஸ்ட்டு வர்றதெல்லாம் சப்ஸ்டியூட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த செகண்ட் ஆன்சர் நமக்கு கிடைக்கணும். அப்படி வந்தால் இந்த ஆல்ஃபா பீட்டா வேல்யூ கரெக்டுன்னு அர்த்தம். இது நம்ம கொஞ்சம் சப்ஸ்டியூட் பண்ணி தான் பார்க்கணும். சப்போஸ் இது போடுறப்போ இந்த ஆர்டர்டு பேரில் இது மாறி வரும். ஸோ இதில் சப்ஸ்டியூட் பண்ணிப்பார். இந்த 4 value 1 2 3 4. So 1 2 3 4. Alpha value 2, beta value -1. இந்த 1 2 3 4 1 2 3 4. ஸோ இதை சிம்ப்ளை பண்ணுறப்போ ஆன்சர் 1 3 5 7 வருது. ஸோ ஆர்டர்டு பேரில் 1ன்னு போட்டால் 1, 2ன்னு போட்டால் 3, 3 means 5, 4 means 7. So இந்த ஆர்டர்டு பேர் சரியாக வருது. 1 1 2 3 3 5 4 7. ஸோ ஆல்ஃபா பீட்டாவுக்கு 2 -1 எடுத்தால் இந்த வரிசை ஜோடி சரியாக உள்ளது. So option 2 is the correct one. அடுத்தது f of x equal to x plus 1 whole cube minus x minus 1 whole கியூபை குறிப்பிடும் சார்பு எவ்வகை சார்பு அப்படின்னு கேட்டிருக்கு. நேரிய சார்பா, ஒரு கண சார்பா, தலைகீழ் சார்பா அல்லது இருபடி சார்பா அப்படின்னு சொல்லி எழுதணும்.
இப்போ f of x equal to இதுவா a plus b whole க்யூப்பில் expand பண்ணு. A cube plus 3a square b 3ab square plus b cube. A minus b whole க்யூப்னா a cube minus 3a square b plus 3ab square minus b cube. சரியா? அப்போ இங்கே இந்த ஃபார்முலா படி இதை சப்ஸ்டியூட் பண்ணு. ஏங்கிற இடத்துல என்ன இருக்குது? X. So x cube 3a squared b, 3 ஏக்கு பதிலாக எக்ஸ் ஸ்கொயர், ஏ ஸ்கொயருக்கு பதிலாக எக்ஸ் ஸ்கொயர், பிங்கிற இடத்துல என்ன இருக்குது? 1. ஸோ இந்த ஏ அப்படின்னு வர இடம்லாம் எக்ஸை சப்ஸ்டியூட் பண்ணு, பி அப்படிங்கிற இடத்துல எல்லாம் 1ஐ சப்ஸ்டியூட் பண்ணினா இந்த ஃபார்முலாவை எழுதிக்கலாம். ரெண்டும் அதுதான். அப்புறம் இந்த மைனஸை உள்ளே எடுத்துகிட்டு போ. இந்த மைனஸும் மைனஸும் ப்ளஸ்ஸுன்னு ஆயிடும். அதே மாதிரி இங்கே ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், இந்த சைனை மட்டும் கேர்ஃபுல்லாக பார்க்கணும். இந்த மைனஸும் மைனஸும் ப்ளஸ் 1 அப்படின்னு சொல்லி. ஸோ கேன்சல் பண்ணது போக 6x square plus 2. So இது இருபடி சார்பு. ஏன்னா ஸ்கொயரில் வருது இல்லையா? ஸோ ஸ்கொயரில் வந்தாவே, இப்படி ஸ்கொயரில் வந்தாவே இருபடி சமன்பாடு.